Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதை பகுதி பதினொன்று. முந்தைய பதிவில் வேதாளத்தை பிடித்து கொண்டு வந்த விக்ரமாதித்தனிடம் வேதாளம் வீரன், சூரன், ஞானி ஆகிய மூன்று பேரின் கதைகளை சொல்லியது. அதற்கு சரியான பதிலை விக்ரமாதித்த மன்னன் சொன்னதால் வேதாளம் மீண்டும் முருங்க மரத்தில் சென்று அமர்ந்து கொண்டது. மீண்டும் வேதாளத்தை விக்ரமாதித்தன் பிடித்து தன் முதுகில் கட்டி கொண்டு வந்தான். அப்போது வேதாளம் விக்ரமாதித்தனிடம் ஆறாவதாக மதன சுந்தரி என்ற கதையை சொன்னது. அஞ்சா நெஞ்சத்துடனும் புத்தி சாதுரியத்துடனும் மிகுந்த தைரியத்துடனும் இருக்கும் விக்ரமாதித்த மன்னனே, மதன சுந்தரி கதையை சொல்கிறேன் கேள் என்று வேதாளம் கதையை சொல்ல ஆரம்பித்தது. சோபாவதி என்ற நகரம் உண்டு. அந்த நகரத்தை மிகவும் சிறப்பாக நீதி வழுவாமல் அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அந்த நகரிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு துர்க்கையம்மன் கோவில் இருந்தது. அந்த கோவிலில் ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தசி திதியில் துர்க்கையம்மனுக்கு பெரிய உற்சவம் ஒன்று நடக்கும். அனைத்து ஊர்களிலிருந்தும் மக்கள்கள் ஒன்றாக கூடி திருவிழாவை மிகவும் சிறப்பாக நடத்துவார்கள். துர்க்கையம்மன் கோவிலுக்கு எதிரில் உள்ள தடாகத்தில் குளித்து துர்க்கையம்மனை வழிபட்டு தங்கள் மனதில் உள்ள ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று வேண்டினால் அவை நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் உள்ளவர்கள் வழிபாடுகளை செய்து பலவித பிரதிஜைகளை செய்து கொண்டு போவார்கள். ஒரு சமயம் அதுபோல உற்சவம் நடக்கும்போது புண்ணிய தடாகத்தில் தீர்த்தமாடி காளியை வழிபடுவதற்காக பிரம்மஸ்தலம் என்ற ஊரிலிருந்து தலவன் என்ற ஒரு இளைஞன் அந்த கோவிலுக்கு வந்தான். அவனுக்கு காளி மீது மிகவும் அளவு கடந்த பக்தி. காளியின் மீது அளவில்லாத நம்பிக்கையும் வைத்திருந்தான். ஆனால் அவனுக்கு தன்னம்பிக்கை குறைவு, தைரியம் இல்லாதவன், கோழையாக இருந்தான். அதனால் அவன் ஊரைச் சேர்ந்தவர்கள் அவனை கேலியும் கிண்டலுமாக பார்ப்பார்கள், பேசுவார்கள். வாலிப பருவத்திலிருந்த தலவன் துர்க்கையம்மன் கோவில் உற்சவத்திற்கு வந்தபோது தனது மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய பெண்ணை திருமணம் செய்ய வேண்டுமென்று மனதில் உறுதி பூண்டிருந்தான். அதற்கான பெண்ணை இந்த உற்சவத்தில் காண மாட்டோமா என்று தேடிக்கொண்டிருந்தான். சுத்தப்பட்டன் என்பவனின் மகளான மதன சுந்தரி தடாகத்தில் குளித்து நீராடுவதற்காக வந்தாள்.
அவள் பேரழகு வாய்ந்தவளாகவும் மனதை கவரும் வடிவத்துடனும் இருந்ததால் அவளை கண்ட தலவன் அவள் மீது காதல் கொண்டான். அவளையே தனது மனைவியாக அடைய வேண்டுமென்று மனதில் எண்ணிக்கொண்டான். தன்னுடைய தன்னம்பிக்கை இல்லாத தனத்தாலும் கோழைத்தனத்தாலும் அவனுக்கு இந்த பெண் தனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற சந்தேகம் எழுந்து மிகவும் வருத்தப்பட்டான். அதனால் துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்று மகிஷாசுர மர்தினியிடம், நான் தற்போது பார்த்த பெண்ணே எனக்கு மனைவியாக வர வேண்டும். சிறிது காலம் நான் வாழ்ந்தாலும் அவளுடன் வாழ வேண்டும். அப்படி அவள் மனைவியாக அமைந்து நான் வாழ்க்கை நடத்தினால் மறுமுறை இந்த காளி கோவிலுக்கு வரும்போது என் தலையை வெட்டி உன் பாதத்தில் வைக்கிறேன் என்று உறுதி எடுத்து கொண்டான். அதன் பின்பு அந்த பெண்ணை உற்சவத்தில் சென்று தேடினான். அந்த பெண் அகப்படவில்லை. பிறகு அவளை பற்றின விவரங்களையெல்லாம் விசாரித்து கொண்டு தனது ஊருக்கு சென்றான். ஊருக்கு சென்றவன் அந்த பெண்ணின் நினைவாகவே இருந்ததனால் சரியாக உறங்கவும் இல்லை, உண்ணவும் இல்லை. ஏதோ பித்து பிடித்தவன் போலவே இருந்தான். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த அவனது தாய் தலவனிடம், ஏனப்பா இப்படி இருக்கிறாய் என்று கேட்கவும் தனது மனதில் உள்ளதை தாயிடம் வெளிப்படுத்தினான். தலவனின் தாய் தனது கணவனிடம் மகனின் ஆசையை கூறினாள். மனைவி சொன்னதை கேட்ட தலவனின் தந்தை தலவனிடம் சென்று, சுத்தப்பட்டன் எனக்கு தொழில்முறை நண்பனாவான். அந்தஸ்தில் அவனும் நமக்கு சரிசமமானவன்தான். அதனால் நான் கேட்டால் பெண்ணை இல்லை என்று சொல்ல மாட்டான். இதற்காக நீ வருந்த வேண்டாம் என்று கூறினான். அடுத்த நாளே தலவனின் தந்தை சுத்தப்பட்டன் வீட்டிற்கு சென்று அவளது மகள் மதன சுந்தரியை பெண் கேட்டான். மதனசுந்தரியின் தந்தையும் பெண் கொடுப்பதற்கு சம்மதித்தான். மதன சுந்தரியும் தலவனை கோவில் உற்சவத்தில் பார்த்திருக்கிறாள். அதனால் அவளுக்கும் தலவனை பிடித்திருந்தது. கல்யாணம் மிக விரைவாக இரண்டொரு நாளிலேயே நடந்தது. தலவனும் மதன சுந்தரியும் இல்வாழ்க்கையை மிகவும் இன்பமாக கழித்தார்கள். பல மாதங்கள் கழித்து மதன சுந்தரியின் அண்ணன் மதன சுந்தரியின் வீட்டிற்கு வந்தான். அண்ணன் தங்கை இருவரும் மிகுந்த அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். அதனால் தன் இல்லத்திற்கு வந்த அண்ணனை அழைத்து விருந்து உபச்சாரங்களெல்லாம் சிறப்பாக செய்தாள் மதனசுந்தரி. பிறகு மதனசுந்தரியின் அண்ணன் தனது ஊரில் துர்க்கையம்மனுக்கு உற்சவம் நடக்கிறது, அதனால் தங்கையையும் தங்கை கணவரையும் நான் ஊருக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று கூறினான். தலவன் வீட்டிலும் மகன் மருமகள் இருவரையும் மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைத்தார்கள். மூவரும் ஊருக்கு பயணப்பட்டார்கள். ஊரின் எல்லைக்கு வந்ததும் காளி கோவிலை தலவன் கண்டதும் தான் செய்த சத்தியம் தலவனுக்கு ஞாபகம் வந்தது. காளி மீது மிகுந்த பக்தி கொண்டதால் தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று முடிவு செய்தான். அதனால் மனைவியையும் மனைவியின் சகோதரனையும் காளி கோவிலுக்கு வெளியே நிற்கச் சொல்லிவிட்டு, நான் சென்று காளியை வழிபட்டு வருகிறேன், அதன் பின்பு செல்லலாம் என்று கூறிவிட்டு கோவிலுக்குள் சென்றான். அங்கு சென்றதும் காளியை பயபக்தியுடன் வழிபட்டு விட்டு வேண்டுதலுக்காக காளிக்கு வைக்கப்பட்டிருந்த கத்தியை எடுத்து வந்து மேலே தொங்கிக் கொண்டிருந்த சங்கிலியில் தனது தலைமுடியை கட்டி தனது கழுத்தை அறுத்தான். சங்கிலியில் தலை பிடிபட்டு இருந்தது. உடல் கீழே விழுந்து கிடந்தது. நீண்ட நேரம் ஆகியும் தங்கையின் கணவன் வராததால் மதனசுந்தரியின் சகோதரன் உள்ளே சென்று பார்த்தான். தங்கையின் கணவன் தலை வேறு உடல் வேறாக இருப்பதைக் கண்டு இதை தங்கையிடம் எப்படி சொல்வதென்று மனம் வருந்தி தானும் அதே கத்தியால் தன்னை வெட்டி கொண்டு உயிர் துறந்தான். கணவனும் தனது அண்ணனும் கோவிலுக்கு சென்றவர்கள் உள்ளிருந்து வெளியே வரவில்லையே என்று மதனசுந்தரியும் உள்ளே சென்று பார்த்தாள். கணவனும் சகோதரனும் உயிரற்ற உடலாக கிடப்பதை பார்த்து மிகவும் வருந்தி அழுது தானும் உயிர் துறக்கிறேன் என்று காளியிடம் சொல்லிவிட்டு, கணவனும் அண்ணனும் இல்லாத உலகில் நான் ஏன் வாழ வேண்டும் என்று அருகிலிருந்த ஒரு கொடியில் சுருக்கு மாட்டி தன்னை தூக்கிட்டு கொள்ள போனாள். அப்பொழுது அசரீரியாக குரல் கேட்டது. உன்னுடைய மன உறுதியைக் கண்டு நான் சந்தோஷமடைந்தேன். நீ உனது கணவன் மற்றும் சகோதரர்கள் உடலிலிருந்து வெட்டப்பட்ட தலையை அவர்கள் உடலிலே வைத்துவிடு, அவர்கள் உயிர் பெற்று எழுவார்கள் என்று அசரீரி சொன்னது. மிகவும் மகிழ்ச்சி அடைந்த மதனசுந்தரி அவ்வாறே தன் கணவனுடைய தலையையும் அண்ணனுடைய தலையையும் எடுத்து உடல்களில் ஒட்ட வைத்தாள். அண்ணனும் கணவனும் உயிர் பெற்று எழுந்தார்கள். மகிழ்ச்சியில் மூவரும் கோயிலை விட்டு வெளியே சென்று கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் மதனசுந்தரி கவனித்தாள். அண்ணனுடைய உடலில் கணவன் தலையையும் கணவனுடைய உடலில் அண்ணன் தலையையும் மாற்றி பொருத்திவிட்டாள். இதுவரை கதையை சொல்லிவிட்டு வேதாளம் விக்ரமாதித்தனிடம் கேட்டது. உடலும் தலையும் மாறிய இந்த இருவரில் மதனசுந்தரியின் கணவன் யார்?
சகோதரன் யார்? இதற்கு பதில் கூறு என்று வேதாளம் சொன்னது. இந்த இரண்டு பேரில் எவன் மதனசுந்தரியை தனது மனைவியாக நினைக்கிறானோ அவனே மதனசுந்தரியின் கணவனாவான் என்று விக்ரமாதித்தன் பதில் சொன்னான். ஏனென்றால் எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். ஆகவே கணவன் தலை எந்த உடலில் இருக்கிறதோ அவனே மதனசுந்தரிக்கு கணவனாவான் என்று பதில் கூறினான். சரியான பதிலை விக்ரமாதித்த மகாராஜா சொன்னதால் விக்ரமாதித்தன் மௌனம் கலைந்ததாலும் வேதாளம் மீண்டும் விக்ரமாதித்தனை விட்டு முருங்க மரத்திற்கு சென்றது. முருங்க மரத்திற்கு சென்ற வேதாளத்தை தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடிக்கப் போனான். அடுத்த பதிவில் வேதாளம் சொன்ன கிளி மைனா கதைகளை பார்ப்போம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.